தேவ தேவதைகள் என்பது நாம் குடியிருக்கக்கூடிய அடுத்த பாகத்துல பார்க்கலாம். கடவுள் நிலை என்பது சித்தமும் சிவமும் தமிழே வலையொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பானது கடவுள், தேவதேவதைகள், தெய்வம், ஆண்டவர். இப்ப இது எல்லாமே நம்ம ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இந்த நாலுமே கடவுள், தேவதேவதைகள், தெய்வம், ஆண்டவர் என்ற நான்குமே தனித்தனி படிநிலைகளை உரியது. இந்த நாளுக்கு முதல்ல விளக்கம் என்னன்றதை முதல் தெரியணும். அதை தெரிஞ்சோம்னாத்தான் நாம எதை வணங்குகிறோம், எதை வணங்கணும், எதை வணங்குறது நமக்கு முதன்மையானதா இருக்கணும் அப்படின்றத நாம புரிஞ்சுக்க முடியும். கடவுள் என்பவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா சிவன், பார்வதி, லட்சுமி, மற்ற பொது தெய்வங்களா இருக்கக்கூடிய விநாயகர், இது போன்ற நிலையில இருக்கக்கூடியது எல்லாம் வந்து கடவுள் நிலையை அடைந்தவர்கள். இவங்களைத்தான் கடவுள்னு சொல்லக்கூடியது. இந்த கடவுள் நிலைக்கு முன்னதாக இந்த கடவுள் நிலையில இருக்கக்கூடியவங்க அனைவரும் வந்து நமக்கு வந்து பொதுவானவர்கள். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அல்லது இந்த உலகத்தில் உள்ள இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய அத்தனை பேருக்கும் பொதுவானவர்கள் என்பவர்கள் இந்த கடவுள் நிலையில் உள்ளவர்கள். இந்த கடவுள் நிலைக்கு முன்னதாக நம்மை இருந்து பாதுகாக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா தேவ தேவதைகள் ஆவார்கள். அந்த தேவ தேவதைகள் என்பவர்கள் கிராமத்தை சேர்ந்தவர்கள். நாம எந்த கிராமத்தில் குடியிருக்கிறோமோ அல்லது நகரத்தில் குடியிருக்கிறோமோ அல்லது எந்த பகுதியில குடியிருக்கின்றோமோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஒருவராலோ அல்லது தனிப்பட்ட ஒரு பங்காளியினாலோ அல்லது ஒரு தனிப்பட்ட ஜாதியினருக்கோ உரியதாக அல்லாமல் பொதுப்படையாக இந்துக்களாக இருக்கக்கூடிய அனைவரும் வணங்குவதற்கு உரிய ஆலயமாகவோ கோயிலாகவோ இருந்து அங்கு அந்த கருவறையில வீற்றிருக்கக்கூடிய அந்த உருவமானது தேவ தேவதைகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். ஆக கடவுள் நிலை என்பது உலகம் முழுவதற்கும் உள்ளது. தேவ தேவதைகள் என்பது நாம் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு உரியது. ஆகவே இந்த இரண்டும் வேறு வேறு என்பதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து வர வேண்டியது வந்து அடுத்த பாகத்துல பார்க்கலாம். உங்கள்கிட்ட ஒரு சிறிய வேண்டுகோள், அனைவரும் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் நீங்க யாரும் அதிகபட்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் நிறைய பேர் வியூஸ்ல பார்த்திருக்கீங்க. அந்த பார்த்த மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக சேனல் அனைவருக்கும் போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.